ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜித்தேஷ்க்கு லீவ் விட்டதுலேருந்து பிள்ளைக்கு பொழுதே போகலங்க. இல்லாட்டி ஸ்கூலு டியூஷனு கொஞ்ச நேரம் விளையாடுவான். இப்போ வீட்டில் இருந்துக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், என்னத்தடா வச்சு விளாடுவோம் அப்படின்னு பார்க்குறேன். அவனால் முடியலை. நானும் வாடா டென்னிஸ் விளாடுவோனாலும் வரமாட்டேன். கொஞ்சம் நேற்று ரெகுலராக விளையாடுவோம், இருந்தாலும் இப்போ என் பையனுக்கு பொழுதே போகலை. எல்லாத்தையும் தூக்கி போட்டு எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. படிக்கிறதுக்கு புக்கை தூக்கி வச்சுருக்காரு. அவர்னால படிப்போமா வேணாமா அப்படின்ட்டு இருக்கிறியான். ஸ்தூட்டி ஹாய் சொல்லுங்கள். நீ தான் அதில் அடுக்கி வச்சுக்கிற விளையாட்டு பொருளை பூரா எடுத்துருவேன். அங்கே தூக்கி கீழே போடுவார். அப்புறம் நான் விளையாண்டோடனே திரும்ப அடுக்கி வைக்கணும். அங்கே மெத்தையில் பூராத்தையும் அந்த ரூமுக்குள்ளே ஃபுல்லாத்தையும் எடுத்து போட்டு இது பண்ணி வச்சுருக்காரு. சித்துக்குட்டி நைட்டு சாப்பாடு என்ன சாமி செய்யாமா?
தோசை.
தோசை ஊற்றிடவா? ஏன் இட்லி ஊற்றுனா என்ன?
வேணாம்.
ஏப்பா?
இட்லி இன்னைக்கு காலையிலையும் சாப்பிட்டோம், நேற்று நைட்டு சாப்பிட்டோம், முந்தா நேற்று நைட்டும் சாப்பிட்டோம்ல.
அதனால் தோசையாக வேணும் உனக்கு. பாய் சொல்லு.
பாய்.
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ போடுறோம்ல. ஆ, வீடியோவே நம்ம போடுறதே இல்லை இல்லைடா. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன். வர வெள்ளிக்கிழமை என் பையனுக்கு வந்து மொட்டை எடுக்க போகிறோம். எங்கள் ஊரில் கருப்புசாமி கோயிலில் கெடா வெட்டி மொட்டை எடுக்க போகிறோம். அது அம்மாங்க ஊரில் போய் நான் வீடியோ போடுறேன். ஓகே பாய்.